சிவபெருமானை கும்பிடுற பாதி பேருக்கு சிவன் மேல மட்டும்தான் அவ்வளோ அன்புமே இருக்கும். மற்ற கடவுளை கும்பிடுவாங்க, ஆனா அது அவ்வளோ ஆழமா இருக்காது. ஆனா சிவனை பார்த்தாலே கண்ணு கலங்கும். அது ஏன்? ஏன்னா சிவபக்தர்கள் சிவபெருமான ஒரு கடவுளாவே பார்க்க மாட்டாங்க. அதையும் தாண்டி தன்னோட ஒரு பாதியா, கஷ்டத்தை எல்லாம் ஷேர் பண்ற ஒரு நல்ல ஃப்ரெண்டா, அப்பாவா, அம்மாவா, காதலா எல்லாமாவும் சிவபெருமான பார்க்க தோணும். ஒருத்தர் மேல நம்ம உண்மையா அன்பு வைக்கிறோம் அப்படின்னா அவங்கள தாண்டி வேற எதுவும் தோணாது. அவங்க தான் எல்லாமாவும் இருப்பாங்க. அதே மாதிரி தான் சிவபெருமான் கிட்டையும் தோணும். நம்ம கூடயே இருக்க ஒரு உணர்வு, அவ்வளோ அன்பும் அவ்வளோ பக்தியும் சிவபெருமான் கிட்ட உணர முடியும். எது வந்தாலும் அவர் பார்த்துப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அது யாராலையும் கொடுக்க முடியாது.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம.